Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. வீட்லேயே sambar podi எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். sambar பொடிக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இரநூறு கிராம் சம்பா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் கலருக்காக காஷ்மீர் வத்தல், ரெண்டும் சேர்ந்து இரநூத்தம்பது கிராம். இதில் பாதி மல்லி நூற்றி இருபத்தஞ்சி கிராம். இரநூத்தம்பது கிராம் வத்தல்னா அதில் பாதி மல்லி போடணும். நூற்றி இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன். சீரகம் எழுபத்தஞ்சு கிராம், கடலைப்பருப்பு எழுபத்தஞ்சு கிராம், துவரம்பருப்பு எழுபத்தஞ்சு கிராம், பாசிப்பருப்பு எழுபத்தஞ்சு கிராம், பச்சரிசி எழுபத்தஞ்சு கிராம், காயம் கட்டி காயம் எழுபத்தஞ்சு கிராம், இருபத்தஞ்சு கிராம் மிளகு, இருபத்தஞ்சு கிராம் வெந்தயம், மஞ்சள் ஐம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கேன். விரலி மஞ்சள் இருந்தால் அதையும் எடுத்துக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை இந்த மாதிரி ஒரு கைப்பிடி. இந்த masala சாமான்களெல்லாம் வறுக்கும்போது பார்க்கலாம். அடிகனமான சட்டி எடுத்துக்கணும் வறுக்கிறதுக்கு. முதல்ல வத்தல் போட்டுக்கலாம். வத்தலை சிம்லேயே வச்சு வருங்க, அல்லது கருகி போயிடும். இது கொஞ்சமாக உப்பு போட்டால் நெடி வராமல் இருக்கும். உப்பு போட்டு பொடி செய்யும்போது பொடி வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். வத்தல் வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். காஷ்மீரி வத்தல் போட்டுக்கலாம், ஐம்பது கிராம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். காஷ்மீரி வத்தல் வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். மல்லி எழுபத்தஞ்சு கிராம். மல்லி சாரி மல்லி நூற்றி அறுபத்தி இருபத்தஞ்சு கிராம் போட்டிருக்கேன். இரநூத்தம்பது கிராம் வத்தல்னா நூற்றி இருபத்தஞ்சு கிராம் கொத்தமல்லி. மிதமான சூட்லேயே வறுக்கணும், கருகிடக்கூடாது. மல்லி மணம் வருது, இப்போ இறக்கிடலாம். கடலைப்பருப்பு எழுபத்தஞ்சு கிராம். மிதமான சூட்லேயே வறுக்கணும். கடலைப்பருப்பு வறுபட்டுச்சு, இப்போ எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு எழுபத்தஞ்சு கிராம்.
துவரம் பருப்பு வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு எழுபத்தஞ்சு கிராம். பாசிப்பருப்பு பொன்னிறமாக வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். பச்சரிசி எழுபத்தஞ்சு கிராம். நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கணும். அரிசி நல்லா வெள்ளையாக பொரிஞ்சிருச்சு, எடுத்துக்கலாம். மிளகு இருபத்தஞ்சு கிராம். மிளகு நல்லா உப்பி வரும். மிதமான சூட்லேயே வறுக்கணும். மிளகு வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். வெந்தயம் இருபத்தஞ்சு கிராம். வெந்தயத்தை கருகிராமல் எடுத்துக்கணும், இப்போ எடுத்துக்கலாம். எழுபத்தஞ்சு கிராம் சீரகம். லேசாக தான் வறுக்கணும், கருகிடக்கூடாது. சீரகம் க கருகுனா கசப்பாக இருக்கும் குழம்பு. லைட்டாக சட்டி சூடாக இருக்கும்போது லைட்டாக இருந்தாலே போதும். லைட்டாக வறுத்தாலே போதும். சீரகம் பொரிய விடணுங்கிறது கிடையாது. சீரகம் வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். எழுபத்தஞ்சு கிராம் காயம். sambar வைக்கும்போது காயம் தனியாக சேர்க்க வேண்டியதில்லை. இந்த காயமே, இந்த பொடியில் இருக்கிற காயமே போதுமானது. அதனால ஸ்பெஷலாக அதில் காயம் சேர்க்கணுங்கிறது கிடையாது. இந்த காயமே போதும். காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வறுத்துக்கலாம். இந்த சாமான்களுக்கு எண்ணெயே சேர்க்காம தான் வறுக்கணும். எண்ணெய் சேர்த்தனா பிசுக்கு வாடை அடிக்கும். அதனால எண்ணெய் சேர்க்காம வறுத்து தான் பொடி அரைக்கணும். கருவேப்பிலை இப்படி சலசலன்னு நல்லா கேட்குது வறுக்கும் போதே. இந்த பருவத்தில் எடுத்துடலாம். கருவேப்பிலை ஈரம் இல்லாமல் இருக்கணும், எடுத்துக்கலாம். sambar பொடிக்கு வறுத்தாச்சு. இந்த சாமான்களை வறுக்கும் போது முதல்ல இந்த சாமான்களை எல்லாம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வத்தல் போட்டு வருங்க, அல்லது கமரும். நான் முதல்ல வத்தல் போட்டு வறுத்தேன், நீங்கள் அந்த மாதிரி செய்திட வேண்டாம். கொஞ்சம் வறுக்கும்போது நெடி வந்தது, அதனால் நீங்கள் முதல்ல இந்த சாமான்களை வறுத்துட்டு அப்புறமா வத்தலை வருங்க. இந்த தவறை யாரும் செய்திட வேண்டாம், அதனால தான் சொல்கிறேன். இந்த சாமான்களை வறுத்துட்டு அதுக்கப்புறமா வத்தலை வருங்க. இந்த சாமான்கள்லாம் இப்போ ஆற வச்சு மிக்சியில் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு சட்டியில் எல்லாத்தையும் ஒன்று போல் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது மிக்சியில் போடணும். நான் மூணு தடவையாக மிக்சியில் போட போகிறேன். எல்லாத்தையும் போட்டு மொத்தமாக இதில் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கிட்டு அப்படின்னா தான் ஈவனாக இருக்கும். அதனால் அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாம். இப்போ மூணாவது தடவையாக மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சமாக வத்தலை போட்டுக்கிட்டு கொஞ்சம் இப்படி இந்த மாதிரி அடித்து விட்டுக்கிட்டு அடுத்த அதுக்கப்புறம் இந்த மல்லி வறுத்து வச்சுருக்கோம்ல, இதை சேர்க்கணும். இந்த மாதிரி வறுத்து வச்சுருக்கிறத சேர்த்து ஒன்றா அடித்து ரெண்டு தடவை அரைச்சி இந்த மாதிரி கிண்ணத்தில் போட்டிருக்கேன். இப்போ மூணாவது தடவை அரைச்சதையும் இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி எடுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதை இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி அரிப்பு வச்சு அரைச்சி எடுக்கணும். மிக்சி ஜாரில் மூணு தடவை அரைச்சி இப்படி இந்த மாதிரி ஒன்றா கலந்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரிப்பு வச்சு அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். ரெண்டு மூணு தடவையாக மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி கப்பியில் போட்டு அலசி எடுத்திருக்கேன். கடைசியாக குருணை குருணையாக கப்பி இருக்கும்ல, அதையும் அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதையும் இந்த masala கூட சேர்த்துக்கலாம். வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதிலே சேர்த்துக்கலாம். இந்த பொடியை இப்போ நல்லா ஆற வச்சு, சூடாக இருக்குது மிக்சியில் போட்டதுனால நல்லா ஆற வச்சு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு பக்குவமாக எடுத்து வச்சுக்கலாம்.
பொடியில் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. நல்லா உணர வச்சு சூடாக இருந்தால் சூடோட பாட்டிலில் போட்டால் ஈரமாக இருக்கும், வேர்த்து வேர்த்து. அதனால் நல்லா ஆற வச்சு நல்லா கிண்டி விட்டு நல்லா ஆற வச்சு பாட்டிலில் சேர்த்துக்கலாம். sambarpodi நல்லா Perfect-ஆ ரெடி ஆயிருக்கு. sambarpodi Perfect-ஆ ரெடி ஆயிருக்கு. இதே அளவுகளோட sambar podi செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.